எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாதம் அதிகமாகிடுச்சுன்னா அதை வேஸ்ட்டாக கீழே எடுத்து போட்டுருவாங்க, பழைய சாதம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிராமத்தில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை தண்ணி ஊற்றி வச்சு தயிர் மோர் சேர்த்து சாப்பிடுவாங்க. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால் சாப்பாடை எப்பொழுதும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு வகையில் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா வெளிநாட்டில் நம் இந்திய முறைப்படி பழைய சோறு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான ரேட்டுக்கு விற்கிறதா சொல்லியிருக்கார். நமது நண்பர் ஒருத்தர் அமெரிக்கா போயிருந்தார். ஒரு நாலு மாதம் அங்கே தங்கிட்டு நேற்று தான் வந்தார். அவரை சந்தித்தேன். அவர் சொன்னார், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக மாட்டுக்கு நாய்க்கு போடக்கூடிய சாப்பாடெல்லாம் அங்கே நம்ம நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பழைய சாப்பாடை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரியான முறையில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். myv three ads-இல் இப்போதைய அப்டேட் என்னென்னா, ஒரு ஆஃப் அன் ஹவராக பார்த்தீங்கன்னா myv three ads application open ஆகலை. நீங்கள் இது வரைக்கும் அடித்த அமௌண்ட்டு, காலையில் அடித்த அமௌண்ட்டு எதுவுமே காட்டாது, நன் அப்படின்ற மாதிரி காமிக்கும். அதேமாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டும் வராது. மேலே உங்களுடைய யூசர் ஐடி, உங்களுடைய நேமு, என்ன பிளானில் இருக்கீங்க எதுவுமே காட்டாது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள், ஓப்பன் ஆகும். ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை இந்த வீடியோ போட வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். இருந்தாலும் நம்மளுக்கு நிறையா ஃபோன் கால்ஸு மெசேஜ்லாம் வரவும் சரி ஒரு வீடியோ போட்டால் தான் நம்ம மக்கள் நம்மளே கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவாங்க அப்படின்றதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ போடுறேன். ஒரு half an hour one hour wait பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு சில நபர்கள், சார் நான் அடித்த அமௌண்ட்டெல்லாம் காணாமல் போயிடுச்சு, அதெல்லாம் மறுபடியும் வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. உங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் அதில் அப்படியே தான் இருக்கும், எப்போதும் மாறாது. அதனால் ஒரு half an hour one hour கழிச்சிட்டு பாருங்கள். ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கூட முடிஞ்சால் நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு வந்து myv three ads application தொடர்பாக எந்தவித சந்தேகம் இருந்தாலும் தீர்ப்பதற்கான ஒரு நேரடி கலந்தாய்வு we three தோழமைகள் டெலிகிராம் சேனலில் வார வாரம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க அதில் வந்து கலந்துக்கலாம். உங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த link வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு நேரடி கலந்தாய்வாக அது இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.